ஒருவர் உங்களை காரி துப்பினாலும் வாழ்ந்து விடுங்கள். உங்களை ஒருவர் அடித்தாலும் வாழ்ந்து விடுங்கள். உங்களை ஒருவர் அவமானப்படுத்தினாலும் வாழ்ந்து விடுங்கள். உங்களை ஒருவர் வசவுகளால் உங்களுடைய இதயங்களை காயப்படுத்தினாலும் வாழ்ந்து விடுங்கள். எப்படியாவது வாழ்ந்து விடுங்கள். ஏனெனில் இங்கே நாம் இருக்கும் வரை பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை இல்லாத ஒரே இடம் கல்லறை மட்டுமே, பிரச்சனை இல்லாத இடம். ஆதலால் இங்கே வைத்தவர்கள் மறுபடி மறுநாள் இருப்பார்களா என்று கூட தெரியாது. உங்களை அவமானப்படுத்தினவர்கள் மறுநாள் இருப்பார்களா என்று தெரியாது. மற்றவர்கள் வைத்தார்கள், மற்றவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள் அப்படிங்கிற ஒரு செயலுக்காக தன்னுடைய உயிரை பிரச்சனைகளுக்காக எக்காரணம் கொண்டும் மாய்த்து கொள்ளாதீர்கள். எப்படியாவது வாழ்ந்து விடுங்கள். ஏனெனில் இங்கே வாழ்வதற்கு 1000 வழி இருக்கின்றது. எல்லாம் வல்ல இறையருளால் எல்லோரும் நலம் பெற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.